Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கெல்லாம் கடந்து போகலாமா? தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று சங்கீதம் 19:12 தாவீது தேவனிடத்தில் விண்ணப்பிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய பிழைகளை உணர்கிறவனாகவும் தனக்குள்ளே காணப்பட்ட மறைவான குற்றங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்து விட்டவனாக அவன் காணப்படுகிறான். ஏனென்றால் மறைவான குற்றங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் அது நம்மை நியாய தீர்ப்புக்கு முன்பாய் கொண்டு போய் நிறுத்தும் என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் ஆதாமை அழைத்து, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறான். சொல்லுங்க, நான் நிர்வாணியாக இருக்கிறேன். அப்போது ஆண்டவர் அவனை பார்த்து, நான் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த விருட்சத்தின் கனி நீ புசித்தாயா? அதற்கு அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீ தந்த ஸ்திரீயானவளை விருட்சத்தின் கனி எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்று சொல்லி தன் பிழையை அவன் தனக்குள்ளே மறைத்து கொண்டவனாக குற்றத்தை அவன் ஏவாள் மேல் சுமத்துகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அது தனக்கே குற்றமாய் மாறினது என்கிறதை அவன் அறியாமல் போனான். உண்மை நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அநேக சமயங்களில் தவறுகளை செய்து விடுகிறோம், பிழைகளை செய்து விடுகிறோம். அதை நாம் உணர்கிறதில்லை. அது தவறு என்கிறதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. நாம் அதை மறைக்கிறோம். நாம் அதை எவ்வளவாய் மறைக்கிறோமோ அது தேவனுக்கு முன்பாய் பெரிதான குற்றம் என்கிறதை நாம் அறிந்தவர்களாக பிழைகளை உணர்ந்து மனம் திரும்புவோம். மறைவான குற்றங்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்வோம். தேவன் நம்மை நிச்சயமாய் மகிமைப்படுவார். ஆமென்.